அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று கல்லாமை, குறள் எண் நானூற்றி ஏழு. நுண்மான் நுழைபுலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவை யற்று. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், நுட்பமான கல்வி அறிவு இல்லாதவரின் புற அழகு மண்ணால் சிறப்பாக புனையப்பட்ட பாவை போன்ற உருவத்திற்கு சமம் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது நுட்பமான நூல்களை கல்லாதவர் பெற்ற உடல் அழகு மண்ணால் மாட்சிமைப்பட செய்யப்பட்ட பதுமையின் அழகு போன்றதாகும் என்று பொருள்படவும் அமைந்திருக்கிறது. அதாவது மண்ணால் செய்யப்பட்ட அழகான பெண் உடல் கண்ணால் பார்ப்பதற்கு காட்சி பொருளாகத்தான் இருக்கும். அதுபோலத்தான் ஆழ்ந்து அறிவு சார்ந்த நூல்களை படிக்காமல் ஏனோ தானோ என்று படித்துவிட்டு இந்த உலகு அவர்கள் அறிவின் நிலையை அறியா வண்ணம் இருந்து கொண்டு தனது உடல் அழகை மட்டும் மினுக்கிக் கொண்டு காலத்தை போக்கும் நுண்மான் நுழைபுலமும் பன்னூர் பழக்கமும் இல்லாதவர்கள் எப்படி மற்ற கலை உணர்வுகளை எல்லாம் திறனாய்வு செய்ய இயலும்? ஒருபோதும் இயலாது. அவர்கள் மண்ணால் ஆன பதுமையைப் போல காட்சியாக மட்டுமே இருப்பார்கள் என்பதற்கு சாட்சியாக கூறுவதையே நுண்மான் நுழைபுலம் இல்லான் எழில் நலம் மண்மான் முனைப்பாவை அற்று என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை அறிவு சார்ந்த நூலினை ஆழ்ந்து ஆராய்ந்து படிக்காமல் அரைகுறையாக படித்து தானும் கற்றவர் என புற அழகினை மட்டுமே பேண்பவரை நமக்கு வள்ளுவ பெருந்தகை இந்த குறள் வாயிலாக விளக்குகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.